Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற படத்தை அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். இப்படி ஐந்து நிமிடங்கள் பார்க்கும்போது உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும். உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான பஞ்சமி திதினே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய வாய்ப்பு. அதாவது இப்ப நமக்கு இருக்கிறது நவராத்திரி நாட்கள். இந்த நவராத்திரி நாட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நவராத்திரியில வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கு நாம செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் பரிகாரங்களை பத்தியும் நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறதுக்கு, இன்னும் சரியா சொல்ல போனா எவ்வளவோ வழிபாடுகளை நான் செஞ்சுட்டேன், எந்த பலனும் கிடைக்கல, பரிகாரங்களை செஞ்சும் பலன் கிடைக்கல. வாராகி அம்மாவுக்கு பஞ்சமி திதியிலையும் தொடர்ந்து வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு இந்த பஞ்சமி திதியில வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது கையில தடவிக்க வேண்டிய ஒரு பொருள், அதாவது அந்த பொருளை ஒரு துளி அளவுக்கு உங்க கையில தடவிக்கிட்டு நீங்க வழிபாடு செஞ்சாவே போதும். நிச்சயமா அந்த வாராகி அம்மாவோட அருளால உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இத பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல பாத்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணம் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு பர்ஸ்ல வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு சிம்பலை பத்தியும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோ, இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணிக்கடியில இந்த பொருளை வச்சாலே போதும், அஞ்சு நாட்கள்ல பெரும் செல்வமோ அதிர்ஷ்டமோ உங்களை தேடி வரும்னு சொல்லி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய ஒரு படத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த படத்தை பாக்குறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் பார்க்கலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆபீஸ்ல இருந்து, இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி எந்தெந்த வேண்டுதல்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வேலை கிடைக்கிறதுக்காக செய்யலாம், பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம், திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இப்படி உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல், வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, உடனடியா அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் இப்ப நான் சொல்ல போற படத்தை பார்க்க போறீங்க. இதுவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது நீங்க நெகட்டிவா நினைச்சா அப்படியே நெகட்டிவா தான் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த படத்தை பாருங்க. அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பார்த்தா போதும். தடை, கஷ்டம், கடன், அடகு வச்ச நகையை மீட்கணும், இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். அதனால இதை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த படத்தை நீங்க பார்க்கணும். உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். ஆனா ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த படத்தை நீங்க பார்க்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை, இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சந்திர பகவான மனோகாரகன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஜாதகத்துல இந்த சந்திர பகவான் சரியா அமைஞ்சிட்டாலே நம்ம மனசு தெளிவா இருக்கும், எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, நாம மன வலிமையோட இருப்போம். இப்படி தெளிவா மன வலிமையோட இருக்கும்போது நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். இப்போ எந்நேரமும் இன்னைக்கு எல்லாருக்குமே எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனக்குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. இதை செய்யலாமா வேண்டாமா, நமக்கு எது சரியா வரும், இது கரெக்டா இருக்குமா, இந்த மாதிரியான குழப்பம் நான் இப்ப சிம்பிளா சொல்லிட்டேன். இத ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. இது அவங்க வாழ்க்கையையே பாதிக்கும். அடுத்தடுத்த விஷயங்களை செய்யறதுக்கு இந்த குழப்பமே மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்கும். இப்படிப்பட்ட குழப்பம் நீங்கணும், ஸ்ட்ரெஸ் குறையணும், மன அழுத்தம் குறையணும்னா நிச்சயமா சந்திர பகவானோட அருள் கண்டிப்பா நமக்கு தேவைப்படும். இந்த மன அழுத்தம், மனக்குழப்பம், மனசு வலிமை இல்லாத தன்மை, இதனால கூட நம்ம வேண்டுதல் நிறைவேறாம போகும். அந்த வகையில நம்ம மன வலிமையை அதிகரிச்சு நமக்கு இருக்கக்கூடிய மன குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு டாரோ கார்டை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த டாரோ கார்டு மூன் எனர்ஜிய, அதாவது சந்திர பகவானோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகக்கூடிய கார்டு. இந்த கார்டை இன்னைக்கு அஞ்சு நிமிஷம் பார்த்தாவே போதும். இந்த கார்டோட பேரும் தி மூன். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணாலும் நீங்க செய்யலாம். ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய சமயத்துல செய்யுங்க.
பெஸ்டான டைம் சொல்லணும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை, அதாவது இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க தூங்கும் போது அது உங்க ஆழ் மனசுல நல்லாவே பதியும். இது இன்னமுமே அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சரி, உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸா இருக்கக்கூடிய சமயத்துல எந்த விதமான டென்ஷனும் இல்லாம அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட நீங்க செய்யலாம். இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் இல்லையா, இந்த டாரோ கார்டை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல விநாயகர்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த கார்டை அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நீங்க பாருங்க. கரெக்டா அஞ்சு நிமிஷம் தான் பார்க்கணுமா, அதுக்கு மேல பார்த்தா ஏதாவது தவறா அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க வேண்டாம். எவ்வளவு நேரம் உங்களால பார்க்க முடியுமோ அவ்வளவு நேரம் பார்க்கலாம். ஆனா குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல இது நல்லாவே ரெஜிஸ்டர் ஆகும். இப்படி இந்த கார்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் மனசுல நினைங்க. இன்னும் சொல்ல போனா உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி கூட நீங்க சந்தோஷமான மனநிலையில கற்பனை பண்ணி பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் நிச்சயமா இருக்கவே முடியாது. அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.